Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான லக்ஸரியான ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி தான் இது. ஸோ ஆயிரத்தி ஐநூறு அடி லேண்டில் ரெண்டாயிரத்தி அறநூறு அடி ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி டு ரெண்டாயிரத்தி அறநூறு அடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்னு சொல்லலாம். ஸோ வீடுகள் நிறைந்த பகுதியில் ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக வந்து Salem number one properties call பண்ணி உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. உங்களோட ட்ரீம் ஹவுஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம சேலம் அயோத்தியாப்பட்டினம் ஏவிஎஸ் காலேஜ் அருகில் ஒரு சூப்பரான லக்ஸரியான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ கார் பார்க்கிங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஃபால் சீலிங் போட்டு வேறு லெவலாக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா பிக் சைஸ் கார் நிறுத்தலாம், ஒரு ரெண்டு கார் நிறுத்துகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. முன்னாடி தேர்ட்டி ஃபீட் ரோடு, முப்பது அடி ரோடு, வெளியே ஒரு கார் நிறுத்தலாம், உள்ளே ரெண்டு கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு நல்லா ஸ்பேசஸாக இருக்குது. ஒரு அற்புதமான டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஒர்த்துள்ள ப்ராப்பர்ட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். உங்களுக்கு கபோர்டு ஒர்க்லேருந்து full furniture work full furniture ஒர்க்குனா இப்போ நீங்கள் பெட்ரூமை காட்டுறோம் பாருங்கள். ஸோ வந்து உங்களுக்கு காட்டோடு கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் நீங்கள் கட்டெல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ ஃபேன் வசதியுடன் கூடிய ஏசி வசதியுடன் கூடிய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இமிடியட்டாக வந்து உடனடியாக பை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ரெஸ்ட் ரூம்லேயுமே வந்து உங்களுக்கு ஹீட்டர் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் வந்து உங்களுக்கு ஏசி ப்ரொவிஷன் இருக்குது. ஏசி ப்ரொவிஷன் மட்டும் கிடையாது, ஏசியும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் தேடிட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி உங்களை தேடி வரும். உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வியூ ஆகும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அற்புதமான ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி. அதே மாதிரி மாடலர் கிச்சனு வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கே வந்து ஃபேன் போட்டு கொடுத்து ஸோ வந்து ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சிம்லிலாம் போட்டு வேறு லெவலாக பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் அந்த டா பார்த்தீங்கன்னாவே தெரியும், வுட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து யூபிவிசி கிடையாது, வுட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஒரு லக்ஸரியான ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணும், நான் பை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிற கஸ்டமருக்கு, நம்ம கஸ்டமருங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இம்மிடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஏன்னா இருக்கிறது ரெண்டே ரெண்டு பில்டிங் தான் அவைலபிள் இருக்குது. மொத்தம் பதினாறு ப பத்து பில்டிங் போட்டாங்க, எட்டு சேல் ஆகிடுச்சு. இன்னும் ரெண்டே ரெண்டு பில்டிங் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வெரி ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரிங்க. அதாவது ஒரு நீங்கள் ஃப்ரிட்ஜு வச்சுக்கலாம், ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்பேஸ் விட்டு பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சென்சார் டைப்பு. நீங்கள் வந்து ஸ்டெப்ஸில் ஏற ஏற உங்களுக்கு வந்து லைட்டு உங்களுக்கு வியூ ஆகிட்டே போகும். அதாவது லைட்டு வந்து வியூ ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏற ஏற ஒவ்வொரு லைட்டாக வந்து உங்களுக்கு வியூ ஆகும். ஒரு லக்ஸரியான ஒரு பக்காவான ஃபினிஷிங்காக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, டியூப்ளெக்ஸ் ஹவுஸு. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் சொந்தமாக்கிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பெட்ரூம் காமிச்சேன், ஒரு கிச்சன் காமிச்சேன், டைனிங் காமிச்சேன். மேலே ரெண்டு பெட்ரூமு, ரெண்டுலேயுமே அட்டாச் டாய்லெட்டுடன் கூடிய ரெண்டுலேயுமே ரெண்டு மேலே இருக்கிற ரெண்டு பெட்ரூம்லேயுமே வந்து உங்களுக்கு ஏசி ப்ரொவிஷன், ஏசி வச்சு ஃபிட் பண்ணி வேறு லெவலாக கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் மூணு மாஸ்டர் பெட்ரூம் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். எல்லா பெட்ரூம்லேயுமே லக்ஸரியாக இருக்குது. உங்களுக்கு ஹால்லேருந்து பெட்ரூம்லேருந்து ரெஸ்ட் ரூம்லேருந்து ஃபுல்லாக பாருங்கள் கவர் பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூம் கூட வந்து உங்களுக்கு பத்து அடிக்கு வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு லக்ஸரியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக salem number one properties call பண்ணி உடனடியாக வந்து இமீடியட்டாக பை பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லோன் வசதி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் நம்ம. எனி பேங்க்கில் உங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஜாப்பில் இருக்கீங்க, ஒரு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா சேலரி வருது அப்படின்னா உங்களுக்கு லோன் வசதி நம்மளே சேர்த்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம், செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பாருங்கள். உள்ள நீங்கள் கீழே ரெஸ்ட் ரூம்லேயும் சரி, மேலே ரெண்டு பெட்ரூம்லேயும் எல்லா பெட்ரூம்லேயுமே வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட்டர் வசதி அண்டு பெட்ரூமுக்கு வந்து ஏசி ப்ரொவிஷன்ஸு, ஏசியோட உங்களுக்கு வந்து ஒரு பக்காவான ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு அந்த ஊஞ்சல் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஊஞ்சல் கம்பல்சரி ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த ஸ்பேசஸை பார்க்கலாம். அது இல்லாமல் மேலே வந்து தனியாக ஒரு ரூமுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த ரூமும் மேலே இருக்குது. ஸோ அதுவும் நம்ம இப்போ வியூ பண்ணி காட்டுறேன். நீங்கள் என்ஹெச் டச்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா வியூ பண்ணி காட்டுறேன். ஸோ வந்து பில்டிங்கு, அதாவது வீடுகள் நிறைந்த பகுதியில் குடியிருக்காங்க. எல்லா வீட்லேயும் அவுட்டரில் நினைக்க வேணாம். என்ஹெச் டச்சில் நீங்கள் எங்கேயுமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு என்ஹெச் டச்சில் ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு, சவுத் பேசிங்கில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இமீடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு செம்மையான property. So don't miss it. Thank you.